அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் மூலமாக காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு 2024க்கான KAAVAL SINGAM TEST SERIESஇல் already batch 1 batch 2ன்னு சொல்லி 2 பேட்ச் போயிட்டுருக்கு. நிறைய மாணவர்கள் டெஸ்ட் சீரியஸ் கேட்டதுனால பேட்ச் 3க்கான அட்மிஷன் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுறோம். சரிங்களா? இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் நம்ம ஓப்பன் பண்ண மாட்டோம். இதுதான் கடைசி பேட்ச். ஏன்னா உங்களுக்கு டைம் இருக்காது. சரிங்களா? மொத்தம் வந்து 60 தேர்வுகள். அப்போ நம்ம சிலபஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும் அப்படின்னா இப்போ இருக்கிற அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம பேட்ச் வந்து ஓப்பன் பண்ண மாட்டோம். இதுதான் உங்களுக்கு கடைசி பேட்ச். சரிங்களா? உங்களுக்கு 6லேருந்து 12 வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஸ்டின்னு உங்களுக்கு மெட்டீரியல் கம்ப்ளீட்டாக சயின்ஸ் மற்றும் சோசியல் சயின்ஸ் இந்த இரண்டு பகுதிகளுக்கும் உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நடப்பு நிகழ்வுகள் நம்ம கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குறத மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும் உங்களுக்கு. சரிங்களா? நடப்பு நிகழ்வுகள் நம்ம கொடுக்குறத தாண்டி உங்களுக்கு வேறு எதுவும் வராது. சரிங்களா? சரி, ஓகே. 2023 சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் வெற்றி அடைந்து, சரிங்களா, எழுத்து தேர்வு, உடற்தகுதி தேர்வு, நேர்முக தேர்வு எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணி, சரிங்களா, எங்களுடைய மாணவர்கள் 2024ல் இப்போ பயிற்சிக்கு செல்ல இருக்கிறார்கள். சரிங்களா? இவங்களே எங்களுக்கு சாட்சியாக இருக்கிறாங்க. சரிங்களா? பலருடைய கனவுகளை நாங்கள் நினைவாக்கியிருக்கோம். அந்த மகிழ்ச்சியில் தான் நாங்கள் எந்த வருஷமும் டெஸ்ட் பேட்ச் ஆரம்பித்து கொண்டு போயிட்டுருக்கோம். இது வரைக்கும் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய சமச்சீர் புத்தகத்தை அடிப்படையாக கொண்ட மெட்டீரியல் கொடுத்துருவோம். சரிங்களா? இம்பார்ட்டண்டான பாக்ஸ் கொஷின் கொடுத்துருவோம். உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸுக்கு புத்தகத்தை தனித்தனியாக கொடுத்துருவோம். சரிங்களா? ஏன்னா பார்ட்டு பியில் இருக்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், மொழித்திறன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ், ஆங்கிலம், இதிலிருந்து 20 கேள்விகள் கேட்குறாங்க. மாணவர்கள் நிறைய பேர் இதில் மார்க் வந்து விட்டுறீங்க. இந்த மார்க்கை நீங்கள் விட்டீங்கன்னா உங்களுடைய கனவை நீங்கள் விட்டுற வேண்டியது தான். அப்போ இதில் நீங்கள் முழு ஸ்கோரிங் அடிக்கிறதுக்கு தேவையான புத்தகங்கள் 2 புத்தகங்களை உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். சரிங்களா? மற்றபடி சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஓன் நோட்ஸ் எடுத்துக்க வேண்டியது தான். சரிங்களா? நோட்ஸ் ஓனாக எடுத்துக்க வேண்டியது தான். உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்வதற்கு உங்களுக்கு டிஸ்கஷன் குரூப் இருக்கும், கலந்துரையாடல் குழு இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஆடியோ கிளாஸஸ் முறையில் உங்களுக்கு சிறப்பாக அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பகுதி முழுமையாக நடத்தி கொடுத்துருவோம். சரிங்களா? ஒவ்வொரு தேர்விற்குமே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து பக்காவாக எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப் வச்சு தான் ரெடி பண்ணுறோம். கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான குறையுமே இருக்காது. உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் 1 or 2 mistakes இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு 10 தேர்வுகள் முடிவடைந்த பின்பும் உங்களுக்கு அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் ஆன்சருக்கு எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ணி ஒரே பிடிஎஃபாக அந்த 10 கொஸ்டின் பேப்பரையும் உங்களுக்கு கொடுத்துருவோம் உங்களோட ரிவிஷனுக்காக. சரிங்களா?
அப்போ உங்களுக்கு மொத்த தேர்வுகள் அப்படின்னு சொல்லும்போது பாடவாரியான தேர்வுகள் 20, திருப்புதல் தேர்வுகள் 16, சிறப்பு தேர்வுகள் 14, முழு மாதிரி தேர்வுகள் 10. ஆக மொத்தம் 60 தேர்வுகள், 7300க்கும் மேற்பட்ட வினாக்கள் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? நீங்கள் உங்களுடைய அண்ணன் அக்கா யாராவது நம்மளுடைய பேட்சில் படித்தவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா தெரியும், நம்மளோட பேட்ச் அந்தளவுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக கொண்டு போவோம். சரிங்களா? உங்களுக்கு communication skills book, audio classes, strategic current affairs, சரிங்களா? இதை தவிர்த்து 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ண மெட்டீரியல்ஸு, இது எல்லாமே நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 675 ரூபா தான். சரிங்களா? இவ்வளவுக்குமான ஃபீஸ் எவ்வளோ? 675 ரூபா மட்டும்தான். சரிங்களா? அப்போ உங்களுக்கு சிலபஸ் படி உங்களுக்கு வெயிட்டேஜ் படி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் போர்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த திட்டத்தின்படி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைஞ்சிடலாம். ஒரு ஒரு தேர்வுலையும் வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் பகுதியும் இருக்கும், சமூக அறிவியல் பகுதியும் இருக்கும். சரிங்களா? பொது அறிவை பொறுத்த வரைக்கும் அறிவியல் பகுதி இருக்கும், சமூக அறிவியல் பகுதி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உளவியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்லேருந்து கேட்குறாங்க இல்லையா 10 கேள்வி, அந்த மாதிரி உங்களுக்கு தமிழில் ஒரு டாப்பிக்கில் இருந்திருக்கும், இங்கிலீஷில் ஒரு டாப்பிக்கில் இருந்திருக்கும், சைக்காலஜி இருக்கும், மேக்ஸ் இருக்கும். சரிங்களா? ஆக மொத்தம் 140 கேள்விகளுக்கு ஒவ்வொரு தேர்வும் நீங்கள் எழுத போகிறீங்க. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு தேர்வுமே இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போகுது. சரிங்களா? உங்களுக்கு சப்ஜெக்ட்ஸ் வந்து போர் அடிக்காமல் இருக்கிறதா தான் கலந்து கொடுத்துருக்கோம். எல்லா சப்ஜெக்ட்டுமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு தேர்வுலையும். சரிங்களா? அப்போ இந்த திட்டத்தின்படி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்ல ஸ்கோரிங் வைக்க முடியும். நிறைய மாணவர்கள் இந்த திட்டத்தை தான் ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? சிறப்பு தேர்வுகள் அப்படின்னு சொல்லும்போது வரலாறு, புவியியல், அரசியல் அறிவியல், பொருளாதாரம், நடப்பு நிகழ்வு, மொழித்திறன், சரிங்களா, கம்யூனிகேஷன்ஸ், இங்கிலீஷு எல்லாத்துக்குமே உங்களுக்கு தனித்தனியாக கொடுக்குறோம். 14 தேர்வுகள் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? எல்லாமே பல்க் பல்கான கொஷின்ஸாக இருக்கும். இதை தவிர்த்து 10 கொஷின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடல் கொஷினாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸாம் டேட்டு அனௌன்ஸ் பண்ணுறதை பொறுத்து இந்த அட்டவணை அப்படின்றது மாறுதலுக்கு உட்பட்டது. சரிங்களா? அப்போ நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த நம்பருக்கு 675 ரூபா ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ரிசிப்டை வாட்ஸ்அப்பில் அதே நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிடணும். அனுப்பிச்சதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் ஆகியும் உங்களை வந்து குழுவில் இணைக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு தேர்வுகள் எல்லாமே தமிழ் மொழியில் தான் இருக்கும். டெலிகிராம் சேனலில் தான் உங்களுக்கு வந்து டெஸ்ட் எல்லாமே கண்டக்ட் பண்ணி நடத்துவாங்க. சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு அந்த நம்பருக்கு பே ஆகலைன்னா இந்த நம்பருக்கு கூட நீங்கள் பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடலாம். சரிங்களா? உங்களுடைய கனவை அடையிறதுக்கு எழுத்து தேர்வு தான் தடையாக இருக்குது அப்படின்னா அதை உடைத்து எறிவதற்கு எங்களோட நீங்கள் இணைந்து கொள்ளலாம். சரிங்களா? ரிட்டன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல ஒரு ஸ்கோரிங் வைக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உபயோகரமாக இருக்கும். இந்த பிளான் படி படிச்சிங்கன்னா போதும். சரிங்களா? ரொம்ப தெளிவாக உங்களுக்கு திட்டமிட்டிருக்கும். ஷெடியூல் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மற்றபடி சப் இன்ஸ்பெக்டருக்கான வேகன்சி எவ்வளோ சார் வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி எப்போ சார் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லி கேட்டீங்க. நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் ஆரம்பித்தோம் ஜனவரி மாதம், டிசம்பர் லாஸ்ட்லேயே நம்ம ஆரம்பிச்சிட்டோம். சரிங்களா? அப்போ நம்ம சொன்னது தான், இன்னும் ஒரு 8 மாதம் கழிச்சு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சொன்னோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் தான் நோட்டிஃபிகேஷன் சொல்லி வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிட்டாங்க. வேகன்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 450லேருந்து சரிங்களா ஒரு 550, 500 சில்லற, 500 ப்ளஸ் வேகன்சி இதுக்குள்ளார தான் உங்களுக்கு வந்து வேகன்சி இருக்கும். அதனால் உங்களுக்கு கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. அதனால் டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம் தான். ஒரு ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம டெஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டெஸ்ட் இல்லாமல் நீங்கள் ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? நல்ல ஒரு அக்யூரசி லெவலில் மார்க் வைக்கணும். சரிங்களா? அப்போ 70க்கு ஒரு 63 64 மார்க் நீங்கள் வைக்கணும். அப்போ 140 கொஸ்டினுக்கு 130 கொஸ்டின் நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட டெஸ்ட் வந்து உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். தமிழ்நாட்டிலே நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் மிக சிறப்பான டெஸ்ட் பேட்சாக இருக்குது. அதுக்கு சாட்சியாக தற்பொழுது 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்களும் இணையணும் அப்படின்னா இணைஞ்சு கொள்ளலாம். சரிங்களா? தேங்க்யூப்பா.